ஒரு கல்வனுடைய தங்கையானி, திருடுடைய தங்கையானி. ஏய், அன்று ஒரு நாள் என்ன வார்த்தை சொன்னாய்? முதல் ஆரம்பத்தில் என்னுடைய தந்தை எனக்காக இருந்தவர் என் மீது ஆசைப்பட்டு மோகம் கொண்டு உன்னுடைய மகன் என்னை கெடுக்க வந்தார், என்னுடைய தந்தை தடுக்க வந்தார், ஆதலால் என்னுடைய தந்தையை கொன்று விட்டான் உன்னுடைய மகன் என்று கூறினார். உன்னுடைய வார்த்தையை கேட்டு என்னுடைய மகனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தேன், நீ தடுத்து நிறுத்தினாய். ஏழை பெண்ணாக இருந்தாலும் பிச்சைக்காரியாக இருந்தாலும் நல்ல ஒரு குணவதியாக இருக்கின்றாய், குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு பெண். இந்த மன்னனே உன்னை நான் மருமகளாக ஏற்றுக்கொண்டேன். அன்றொரு நாள் உற்றார் உறவினர் இல்லை என்று இன்றொரு நாள் உனக்கு அண்ணன் என்கின்ற ஐயர் யாரடி அவன்?
என்னுடைய அண்ணன் கல்வன் கிடையாது, என்னுடைய அண்ணன் திருடன் கிடையாது மாமா. என்னுடைய அண்ணன் அப்பேற்பட்ட தவறு செய்திருக்க மாட்டார்.
போதும் போதும் இல்லாண்டி போதும் போதும்.
கல்லாம திருடிய கள்ளப்படாத
வந்தேன் உந்தனை வாங்கி வதைப்பேனே.
வாழ்க்கையில் சோதனை தான் வாட்டுவது நியாயமல்ல.
வாழ்க்கையில் சோதனை தான் வாட்டுவது நியாயமல்ல.
வாழ்க்கையில் சோதனை தான் வாட்டுவது நியாயமல்ல. வஞ்சக உலகத்திலே, வஞ்சக உலகத்திலே வாழ்வது அர்த்தமல்ல.
வாழ்க்கையில் சோதனையோ வாட்டுவது நியாயமில்லை.
என்னடி? ஏய், பிச்சைக்கார நாய்.
மன்னனுக்கு அரசாட்சி, மக்களுக்கு மனசாட்சி.
மன்னவனின் அரசாட்சி மக்களுக்கு மனசாட்சி.
மன்னனுக்கு அரசாட்சி, மக்களுக்கு மனசாட்சி. கொடியவன் அவன் சூழ்ச்சி, கொண்டு உயிர் மூச்சு. கொடியவன் அவன் சூழ்ச்சி கொல்லுதே உயிர் மூச்சு.
வாழ்க்கையின் சோதனையோ வாட்டுவது நியாயமன்னா?
ஆண்டவன் சோதனையோ யார் கொடுத்த போதனையோ,
அளவு சோதனையோ யார் கொடுத்த வேதனையோ,
ஆண்டவன் சோதனையோ யார் கொடுத்த போதனையோ, யார் கொடுத்த போதனையோ வந்ததே தீவினையே. யார் கொடுத்த போதனையோ எனக்கு வந்ததே தீவினையே.
கொடுத்த வேதனையோ.
மாமா,
ஏய்,
அந்த ஒரு நேரத்தில் எனக்கு உற்றார் ஒருவர் யாரும் கிடையாது என்று கூறினேனே,
எப்படி அவன் அண்ணன் சொல்லுடி?
உண்மைதானே மாமா? அவருடைய அண்ணன் தான் என்னுடைய கூட பிறந்த அண்ணங்க அண்ணன்.
எப்படி ஒரு திருடன் உன்னுடைய அண்ணனா?
உண்மைதான் மாமா,
திருடன் என்க என்பதால் மறைத்து வைத்திருந்தாயா?
என்னுடைய அண்ணன் திருடன் என்பது கிடையாது. நான் என்னுடைய அண்ணனை சின்ன சின்ன குழந்தை இருக்கும்போதே என்னுடைய தந்தை எங்கெல்லாம் திருவிழாக்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் எங்கள் இருவர் அழைத்து செல்வார்.
இருக்கும் பொழுது எதற்காக?
எதற்காக தெரியுமா? அந்த திருவிழாவிலே பிச்சை எடுத்து பிழைத்து வந்தார் என்னுடைய தந்தை. ஆனால் அனுதினமும் சென்று கொண்டிருந்தோம். அப்படி ஒரு நாள் சென்றோம். ஒரு ஊரில் செல்லும் பொழுது அந்த திருவிழா நடந்து கொண்டிருக்கும் போது அந்த நேரத்திலே புயல் வீசியது, மழை கொட்டியது. அந்த புயலிலே மூவரும் தனித்தனியாக பிரிந்து விட்டோம்.
ஓ,
ஆனா என்னுடைய தந்தை மட்டும் என்னிடம் வந்து தேடி என்ன வந்து தேடி சேர்ந்து விட்டார். ஆனா அன்று பிரிந்த என்னுடைய அண்ணனை இன்றுதான் என்னுடைய மனக்கோலத்தில் பார்த்தேன். ஆனால் என்னுடைய அண்ணன் திருடன் என்பது கிடையாது பாபா.
சபாஸ். அறிந்து கொண்டே அந்தரங்கத்தை, புரிந்து கொண்டே துர்ப்புத்தியை, தெரிந்து கொண்டே உடைய தெளிவான வார்த்தை. ஏய், புயல் காற்று அடித்ததே அன்றே மூவரும் தனித்தனியாக பிரிந்தீர்களே, அன்று முதல் இன்று நாள் வரையிலும் உன்னுடைய அண்ணன் திருடனாக வாழ்ந்து வருகிறான். திருமணம் என்ற உடனே உன்னை வாழ்த்தி விட்டு ஓடுகிறான். ஏய் தாய் காவல், என்னுடைய பாதை என்னுடைய மண்ணில் படவே கூடாது.
ஆகட்டுங்க,
ஏய், நமது நாட்டுக்கு முதுகு எலும்பாக இருக்கக்கூடிய அமைச்சரை அழைத்து இவள் அணிந்திருக்கக்கூடிய பொன் பொருள் அனைத்தையும் அகற்றிவிட்டு நாட்டை விட்டு விரட்டுங்கள்.
ஆகட்டும் ஆகட்டும்.
என் நாட்டில் எனக்கு இடம் கிடையாதா? என் நாட்டினுடைய பாதம் படக்கூடாதா? இனிமேல் இந்த உலகத்தில் எனக்கு யாரம்மா கூட இருக்காங்க? இந்த உலகத்தில் எனக்கு யாரையா இருக்காங்க?
ஏன் இல்லை அமலா, உனக்கு ஆதரவாக நான் இருக்கின்றேன்.
என்ன
உனக்கு ஆதரவாக நான் இருக்கின்றேன்.
நீங்கள் கூறும் வார்த்தை விந்தையாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் சொல்வது எனக்கு புரியவே இல்லையே.
என் நாட்டு கொற்றவன் எனக்கு கட்டளை, இந்த நாட்டை விட்டு நீ போக வேண்டும்.
இந்த நாட்டை விட்டு என்னால் போக முடியாது.
தேவையில்லை, இந்த நாட்டை விட்டு நீ போக தேவையில்லை. நீ நினைத்தால் என் இல்லாலாக உனக்கு அடைக்கலம் தருகின்றேன்.
அடச்சை,
அதானே அதே கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்.
ஒரு நாட்டு மன்னுடைய மகனுக்கு வாக்குப்பட்டு என் நாட்டு மகாராணியாக ஆக வேண்டும் என்று இருந்தேன்.
ஆ
ஆனால் இப்போது என்ன வந்து தகாத வார்த்தைகள் பேசி உனக்கு நான் மனைவி ஆக வேண்டும் என்று நினைத்து பார்க்கிறையா? அது ஒன்று மட்டும் நடக்கவே நடக்காதடா, நடக்காது, நடக்க விட மாட்டேன்.
அமலா, இதுவரையிலும் இப்படிப்பட்ட பேரழகை எனது விழிகள் கண்டதே இல்லை. கண்டுவிட்ட எனது விழிகள் உன்னோடு சல்லாபமாக இருக்க துடிக்கின்றதடி.
எப்போது கழுத்தில் மாலை சூடி மாங்கலத்தை கட்டினாரோ அப்போது கல்லானால கணவன் புல்லானால புருஷன் நினைக்கக்கூடியவனார். அப்படி இருக்கும்போது உன்னுடைய நேர் கூட என் மீது பாட விட மாட்டேன்.
அமலா, அரும்புகள் என்ற முல்லையென நீ சிரித்தாய். ஆடி வரும் தென்றல் என தழுவினேன். இறுகி வரும் இதயத்திலே வனமாய் வந்தால் ஈட்டி என உருகி வரும் தேனாற்றை போல் ஓடி வந்தால் ஊர்ந்து நீந்தி ஆடியது என்று கண்டேன். எப்பொழுதும் இமை கருகே இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஏர் பகலிலே இன்பத்தை காண்பித்தாய். ஐக்கியமாகிவிட்டாய் என் உயிரிலே கலந்து ஒருவனுக்கு ஒருத்தி என்ற முறைப்படி முத்தாக்கி ஓர் மனதாக வாழத்தான் அழைக்கின்றேன் இந்த ராஜராய்.
நான் யார்? மாற்றம் தட்டத்து மல்லிகை. இந்த மல்லிகை உனக்கு மணக்கம் என்று நினைக்கின்றாயா?
வணக்காதா?
மணக்கவே மணக்காதடா.
மாற்றான் வீட்டு தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உள்ளதை அறிந்தவன் இந்த ராஜதுரை.
அது மணக்கிறது மட்டும் தான் மணக்கும்.
உன்னை போன்ற மதி கெட்டெடுக்கலாம். அந்த மல்லிகை மணக்கவே மணக்காதடா.
மணக்காதா?
இல்லடா.
மணக்க வைப்பண்டு. தங்க ரதம் போல வந்த ரதியே என் தாகம் தீர்க்க வந்த
தங்கராஜ போல வந்த குதிரை போகாம வேண்டும் என்ற குதிரை.
தங்க ரதம் போல வந்த ரதியே என் தாகம் தீர்க்க வந்த தனியே. வண்ண பூமி வண்ண பூவே நீதான்.
தங்கராஜ போல வந்த ரதி. நீ ஆடினாலும் சரி பாடினாலும் சரி, சத்தியமாக உன்னை அடிச்சுக்கிறங்க முடியாதா?
இணங்க முடியாதா?
முடியாது.
முல்லை மலர் மெத்தையும் முக்காலிய விதைகளை காட்டு. முல்லை மலர் மெத்தையும் போட்டு முக்காலிய விதைகளை காட்டு. முத்தமிழ சித்திரமே வாணி,
எது
முத்தமிழ சித்திரமே வாணி, நல்ல முத்த பொண்ணு கண்ண தரத்தா.
முடியாது, வர முடியாது,
முடியாதா?
முடியாதா?
என்ன பண்றது?
என்ன பண்ண?
அச்சுதமே தந்த மடைந்தேனே ஆதாரித்த காதல்
அத்துமல்லி தஞ்சம் அடைந்தேனே, ஆறுதலை நான் அடைந்தேனே.
அச்சுதமே தந்த மடைந்தேனே ஆதாரித்த காதல் புரிந்தானே. அருவமாக உந்த விழி வேண்டும், ஆரணங்க மரணி போடும். ஆடவா பாடவா ஆதித்தாளம் போடவா.
முடியாதுடா, வர முடியாது, முடியாது, முடியாதுடா, முடியாது.
முடியாதா? உன் மற்ற
ஆ.
பாவி, ஒரு வழி கூட பாராமல் என் அரசாங்கத்தில் பாவி ஆண்டவா,
டேய், ஓடி வாங்க. வாடா. டேய், ஐயா, இவளுடைய ஆபரணங்கள் அனைத்தும்
அரசாங்கத்துக்கு சொந்தம்.
வாங்க வாங்க.
அடி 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 காட்டு காட்டு.
அட பாவி, வாழ வழிகள் பல நாட்டிலிருந்து ஓடி வந்து என் நாட்டில் அமைச்சரை பதவி வாங்கிக் கொண்டு இந்த பாவியுடைய வாழ்க்கையை இப்படி சீரழிக்கின்றன பாவி. அம்மா, இந்த உலகத்தில் பெண்ணாக ஏன் பிறந்தேன்? இந்த உலகத்தில் பெண்ணாக பிறந்து நான் படும் வேதனையை பார்த்தீர்களா? இந்த பாவியுடைய வாழ்க்கை வறண்டை பாலைவனமாக மாறிவிட்டது.
வாங்கடா.
என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் என்பதே கிடையாது. ஆண்டவா, ஒத்தையடி பாதையே புருஷன தொங்கையிலே ஒத்தையா போகுதையா
ஓடு கொடுக்கல.
எங்களை போல் வாழுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு தொங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு மனசு வெற்றில போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே புருஷன தொங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உயிர் வெத்தலை போல் வாழுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு தொகையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு மனசு வெற்றில போல் வாடுதம்மா என்னோட மனசு.
குச்சி மர தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, குச்சி விழி சாமி நெத்தி குடி போல பார்த்ததம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, குச்சி விழி சாமி நெத்தி குடி போல பார்த்ததம்மா. பச்சை மலை போல நான் மனசு தவிக்கிறம்மா.
பச்சை மலை போல நெஞ்சில் பால் மனசு தவித்ததம்மா.
பச்சை மலை போல நான் மனசு தவிக்கிறது. பாப்பி வந்து பறித்த போல பாதப்பட்டு வெறுத்ததம்மா. சாமி கிட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனம்
ஒத்தையடி பாதையிலே ஒரு தன தொகையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு மனசு வெற்றிலை வாடுதம்மா என்னோட மனசு.
முத்தமணி மாலை பண்ணி தினந்தோறும் காத்து வச்ச பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வந்தேன்.
முத்தமணி மாலை ஒண்ணு நிழந்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்திருப்பேன்.
முத்தமணி மாலை பண்ணி தினந்தோறும் காத்து வச்சேன். பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வந்தேன். கத்தியில கால வச்சு கால வழி நடக்க வந்தேன். கண்ணாட்டி தண்ணியில முருகி வண்டி குடிக்க வந்தேன். கண்ணு ரெண்டு குத்தி குத்தி கண்ணாடிய பார்த்து
ஒத்தையடி பாதையிலே ஒரு சனத்தொகையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு மனசு வெற்றிடமல் வாழுதம்மா என்னோட மனசு.
அனைத்தையும் வாங்கி விட்டாயா?
எல்லாம் வாங்கியாச்சு, ஒண்ணு கிடையாது. பிச்சைக்காரி ஆயிட்டான்.
இருப்பாகிற
பாரு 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 பாரு, அங்க பாரு, மொத்தம் வாங்கி ஒண்ணு.
எங்க அனைத்தையும் தானே வாங்க சொன்னேன்.
மொத்தம் வாங்கியாச்சு.
பார்த்தாயா?
என்ன அடே அந்த பூ?
நான் கட்டிய கணவன் ஓடிவிட்டான்.
ஆமா ஆமா ஆமா.
கட்டான தாலி இவளோடு வாழ்ந்தானா?
இல்லையே இல்லையே.
வாழ மாட்டு ஓடிவிட்டான்.
ஆமா
நான் கூப்பிடுறேனே, வந்துருக்கலாம்ல, இருக்குல்ல, அப்ப அந்த பூ விடலாமா?
வந்திருக்கலாம் இல்ல, வந்திருந்தா அந்த பூ பொட்டு எல்லாம் இருக்குமே. ஆமா ஆ விடக்கூடாது, விடக்கூடாது. பூ
ஓடு.
நான் ஓடுனா ஓடுனா
நாங்க ஓட்ட பந்தயமா வச்சுக்கிறாங்க.
என்ன ஓடு ஓடுனா
கொண்டாடா ஓட.
ஓடு இல்ல
எங்கடா
ஆ ஓடு.
எங்கடா கொண்டு வா.
ஒரு ஓடு வைக்க மாட்டேன்றியாமா? ஒரு தெரு தராது, உன் தெரு ஒரு ஓடு எடுத்து போறான். அப்படியே போ, அப்படியே போ, நேரா ராமாபுரமா அப்படியே வந்தவாசி போ, அப்படியே அயங்குளம் கூட்டு ரோடு போ, அப்படியே காஞ்சிபுரம் போ. இது வரலும் போனீங்கன்னா சுமார் ஒரு மாசத்துக்கு ரொம்பிடும். ஏற்கனவே மாரி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து ஒரு நாலு மாடு பிடிச்சி வச்சுக்கிறேன். இது போச்சுன்னா கண்ணு போட்ட மாடுக்கு கொள்ளு புண்ணாக்கு போட்டு தவிடு போடலாம். சௌகரியமா நல்ல வருமானம். பா அம்மா தாயே.
இதற்கென்று ஒரு கரா கொட்றா அந்த கரத்துல.
ஆ புடி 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 பாடிவா வாங்கி கொடுத்தாச்சு. ஒண்ணு மிஞ்சி போல இப்போ மட்டும் என்னாச்சு?
அது அமலா பார்த்தாயா உன் நிலைமையாய் பார்த்தாடி. ஆதியிலேயார்
ஆதியிலே வீதி வீதியாக பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தவள்
வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து வைத்த கழுவுன இடையில
உண்மைதான். ஒரு நாட்டு மன்னனுடைய மகளுக்கு வாக்கப்பட்டு என் நாட்டுக்கு மகாராணியாக வேண்டும் என்று நினைத்தது
எந்த நாட்டுக்கு கேட்டுக்குமா பிச்சைக்காரி பிச்சைக்காரி இந்த நாட்டுக்கு மகாராணி ஆகலாமா?
ஆ நாட்டுக்கு. ஆ
விடுவானா இந்த ராஜதுரை?
விடமாட்டேன் விடமாட்டேன்.
உன்னுடைய மனக்கோட்டையை மண் கோட்டையாக்கிவிட்டால் இந்த ராஜதுரை எப்பொழுதும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. உனக்கும் எனக்கும் பஞ்சனை காத்து கொண்டிருக்கின்றன.
நடக்கவே நடக்காதடா.
நீ நினைத்தால் நொடி பொழுதில் உன் நிலை மாறும். முடியாதா?
முடியாது.
விருப்பம் இல்லாத பொருளை இந்த ராஜதுரை தொடமாட்டேன். நான் எவ்வளோ இனி முதற்கொண்டு இந்த நாட்டின் முகப்பில் கூட நான் உன்னை பார்க்கவே கூடாது.
அம்மா, நான் ஆதியில் எப்படி இருந்தேனோ அந்த நிலைமையே இப்பொழுது வந்து விட்டது. பாவி கடவுளுடைய தலையில் எழுதி வைத்து விட்டனா? என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்க வேண்டும், நான் காலமாக பிச்சை எடுத்துதான் பிழைக்க வேண்டும் என்று என்னுடைய தலையில் எழுதி விட்டனா? எனக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமையா அம்மா? என்னை மனதிலே கணவர் என்னை விட்டு போய்விட்டார், என்னுடைய தந்தையை இறந்து விட்டார், உடன் பிறந்த அண்ணனோ எங்கிருந்து வந்து என்னை வாத்திர பாவி, இப்படி என்னுடைய வாழ்க்கை சீரழிந்து விட்டது அம்மா. எந்த மன கோயில் சிலையாக அமர்ந்தாயம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா.
எந்த மன கோயில் சிலையாக அமர்ந்தாயம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா,
கனவேலும் தேரேறி பறந்தாயம்மா.
கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாயம்மா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி பார்க்கிறார், அதை யார் பாடு பாடல் இங்கு நீ கேட்கிறார். கணவன் பேரின பாடும் குயில் அல்லவா, இல்வாழ்வு அவர் தந்த வரமல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி பார்க்கிறார்.
என்று சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, கருகின்ற மலர் மீண்டும் மலராதம்மா.
எந்த தனிகான தெய்வம் பேசாதையா, கான மலர் மீது மலராதையா.
என்று சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, கருகின்ற மலர் மீது மலராதம்மா. கனவான அவள் வாழ்வு தொடராதம்மா,
திரும்பாதையா.
கனவான அவள் வாழ்வு திரும்பாதையா, காற்றோடு அவள் மானும் பறந்ததையா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி பார்க்கிறார், அதை யார் பாடு பாடலுக்கு நீ கேட்கிறார். கணவன் பேரில் பாடு குயில் அல்லவா, இல்வாழ்வு அவர் தந்த வரமல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி பார்க்கிறார்.
ஆண்டவா, இது என்ன கொடுமை ஆண்டவா! இந்த பாவிக்கு நேர்ந்த கொடுமை இந்த உலகத்தில் எந்த ஒரு பெண்ணுக்குமே நேரக்கூடாது. என்னுடைய தாய் தந்தை உயிரோடு இருக்கும்போது எங்களுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய அடிதிரும சென்ற குல தெய்வத்தை வணங்குவோம். ஆனால் என்னுடைய தாய் தந்தை இறந்த பிறகு அந்த குல தெய்வத்தை நினைத்து கூட பார்த்தது கிடையாது. ஏன்? எனக்கு தெய்வம் தாய் தந்தை தான். அப்படி இருக்கும்போது இது நாள் வரையில் கூட என்னுடைய குல தெய்வத்தை நான் வணங்கியது கிடையாது. எனக்கு தாய் கிடையாது, தந்தை கிடையாது. அம்மா, இப்பொழுதுதான் உன்னை நினைக்க வேண்டும் என்று என்னுடைய மனதில் ஆசை வந்திருக்கிறது அம்மா. உன்னுடைய ஆலயத்தை நாடி வரப்போகிறேன் அம்மா. எனக்கு ஒரு நல்லதொரு வழி காட்ட வேண்டும் அம்மா. அம்மா.